ஒரு கிராமத்துல திஷான்னு பேர் கொண்ட ஒரு பொண்ணு தன்னோட வயசான அப்பா அம்மா கூட இருந்தா திஷாவோட அப்பா அம்மா தள்ளு வட்டி கடையில் வெஜ் புலவ போட்டு வியாபாரம் பண்ணாங்க திஷா ஒரு இருபது வயசு பொண்ணு நாள் முழுக்க புத்தகத்திலேயே முழுகியிருப்பா ஒரு நாள் அவளுடைய அம்மா அனிதா தீக்ஷா கிட்ட சொன்னாங்க நீ நாள் முழுக்க புத்தகத்திலேயே முழுகிட்டு இருக்க உன் அம்மாவுக்கு கொஞ்சமாவது உதவியா இருக்கலாம் இல்லையா கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு இது பயன்படும் நீங்க என்னமா பேசுறீங்க வீட்டு வேலை எல்லாம் எப்படி செய்யுதுன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்புறம் நான் கத்துக்கிட்டு இருக்கேன் நான் சமைச்சு கொடுத்தா அப்பா என்னோட சமையலை பாராட்டு வர தெரியும்ல அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும் இருக்கிறதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது எந்த பெண்ணாவது படிச்சு ஏதாவது அவளுக்கு கிடைச்சிருக்கா சொல்லு கடைசியில அவ கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அடுப்பு ஊதுற வேலையத்தான் பாக்கணும் அப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாதுமா நாள் முழுக்க நான் புத்தகத்துல மூழ்கி இருக்கேன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குமா

ஒருவேளை நம்ம பொண்ணு சிக்ஷா நல்லா படிச்சானா அந்த படிப்பை வச்சுக்கிட்டு அவ எவ்வளவு நன்மை அடைவாங்கிறத யோசி அவ அவளோட கணவனை நம்பி இருக்க வேண்டியது இல்ல அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பொண்ணுங்க பசங்களுக்கு குறைஞ்சவங்களா என்ன அவங்களும் பசங்களுக்கு சமமா முன்னேறி வந்துகிட்டே இருக்காங்க அப்பா எங்க ஸ்கூல்ல ரெண்டு நாளைக்கு காட்டுக்கு டூர் போறாங்க நான் போகலாமாப்பா ஆனா மேம் ஐநூறு ரூபாய் பணம் கேட்டாங்க இங்கே பாருமா நான் எப்பவும் உன வேண்டானு சொல்லவே மாட்டேன் ஆனால் உனக்கு தான் தெரியலம்மா இப்போல்லாம் என்னோடய வருமானம் ரொம்பவே குறஞ்சி போச்சு நான் உன்னோட ஸ்கூல் ஃபீஸையும் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் கட்டிக்கிட்டு இருக்கேன் ஆனால் டூருக்கு போகிறதுக்கு ஸ்கூலில் இருக்கிறவங்க எல்லாரும் உங்ககிட்ட பணத்தை கேட்டிருக்காங்களே அது இப்போ என்கிட்ட பணமே இல்லையம்மா ரமன் சொன்னதை கேட்டதும் தீக்ஷாவோட முகமே வாடி போச்சு தான் பொண்ணோட வாடி போன முகத்தை பார்த்துட்டு ரமன் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னாரு ஆனா நீ கவலைப்படாதே நான் நாளைக்கே யாருக்கிட்டையாவது கடன் வாங்கி உனக்கு அந்த காசை கொடுத்துடுறேன் ரமன் சொன்னதை கேட்டதும் தீக்ஷா ரொம்ப சந்தோஷத்துல துள்ளி குதிச்சா என்னங்க இது இப்ப பொண்ணுக்காக கடனும் வாங்க ஆரம்பிச்சிட்டீங்களா ஒரு பிரச்சனையும் இல்ல நம்ம பொண்ணு மட்டும் படிச்சான்னா அவ பெருசாயி நல்ல வேலைக்கு போய் நம்மள தான பாத்துக்க போறா அண்ணன் நாளனிக்குள்ள நாம வீட்டு வாடகையும் கட்டி ஆகணுங்க மறுநாள் ரமன் தன்னோட வண்டியை எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட போய் நின்னாரு ஆனா அவர் இதத்தான் யோசிச்சுட்டு இருந்தாரு அதாவது பணம் யார்கிட்ட கடன் கேக்கிறதுன்னு அப்பதான் ரொம்ப தூரத்துல அந்த ஊர் தலைவர் வர்றத அவரு பார்த்தாரு அவரும் அவரை நோக்கி தான் வந்துட்டு இருந்தாரு வணக்கம் வணக்கம் தலைவர் ஆ வணக்கம் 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 அம்மன் வணக்கம் அப்புறம் எப்படி இருக்கீங்க உங்கள் வேலையெல்லாம் எப்படி போய்ட்டுருக்கு மார்க்கெட்டில் இப்போ ரொம்ப கூட்டம் கம்மியாகிடுச்சி தலைவர் முதல்லலாம் என்னோட வேலையை சாயந்தரத்துக்குள்ளே முடிச்சுருவேன் ஆனால் இப்போலாம் என்னென்னா நான் செய்கிற புலாவே சாய்ந்தரம் வரைக்கும் விற்காம அப்படியே மீந்து போயிடுது அதோட ரமன் இப்போலாம் சைனீஸ் ஃபுட் தானே இப்போ விற்கிது இந்தியாவில் நிறைய இடத்துல சைனீஸ் ஃபுட் தான் இருக்குது அதனால் உன்னோடய இந்த பழைய புலாவை யார் ரொம்ப விரும்புவாங்க கிராமத்து ஜனங்களாம் இப்போ முன்ன மாதிரி இல்லைல்ல ஏன்னா கிராமத்து ஜனங்களும் ரொம்பவே மாறிட்டாங்க தலைவர் நான் அவங்கக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் ஆ ஆ ஆ சொல்லு சொல்லு என்ன பேசணும் எனக்கு எனக்கு உங்கள் கொஞ்சம் காசு கடனை வேணும் உனக்கு எவ்வளோ வேணும் சொல்கிறேன் எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா வேணும் தலைவர் அது என்னென்னா நான் நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா கடை வாடகை கொடுக்கணும் அதோட ஐநூறுரூபா நாளைக்கு என் பொண்ணு ஸ்கூலில் ஃபீஸ் கட்டணும் அதோட இன்னும் தீக்ஷா குழந்தையோட ஸ்கூல் ஃபீஸை இன்னும் கட்டவே இல்லையா அது நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி முடிச்சுட்டேன் தலைவர் அது என்னன்னா நாளைக்கு குழந்தையோட ஸ்கூலில் டூருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களாம் குழந்தையும் ரொம்பவே ஆசைப்பட்றா ஆனால் அந்த டூருக்கு போகிறதுக்கு ஸ்கூலில் இருக்கிறவங்க ஐநூறுரூவா பணம் கேட்குறாங்க அட நீ என்ன இருக்க ரமன் உன்னோட வியாபாரமும் ஒழுங்காக போகிறதில்லன்னு சொல்கிற அப்புறம் நாளைக்கு நீ உன்னோட கடை வாடகை வேறு கட்டணும் இந்த நேரத்தில் குழந்தைய டூருக்கு அனுப்ப வேண்டியது அவசியமாக என்ன என் பொண்ணுக்கு மரம் செடி கொடிகள்னா ரொம்ப பிடிக்கும் தலைவரே அது மட்டும் இல்லாமல் அவள் நல்லாவே படிப்பா நாள் முழுக்க எப்பவும் புத்தகத்து இருப்பா ஒருவேளை இன்னைக்கு நான் அவளுக்கு அந்த காசை கொடுக்கலன்னா அவ மனசுடைஞ்சு போயிடுவா தலைவரு தலைவர் ரமன் சொன்னதை கேட்டுட்டு ரமனை ரொம்பவே உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு அப்போதான் அந்த தலைவரோட நண்பன் அபிமன்யு அந்த இடத்துக்கு வந்தாரு அபிமன்யு மோசமான உடைய மனுஷன் எப்பவும் தலைவர்கிட்ட ஏதாவது போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு அபிமன்யு அவங்க பேசுறத ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருந்தாரு அபிமன்யு தலைவரோட காதல என்ன சொன்னாருன்னா அட என்ன யோசிக்கிறீங்க தலைவரே ரெண்டாயிரம் ரூபாய் விஷயம் தானே கொடுத்துடுங்க ஏன்னா ரமனோட இந்த தள்ளுவண்டி வண்டி குறைஞ்சது பத்தாயிரம் ரூபாய் விற்கும் இப்பெல்லாம் ரமனோட கடை ஒழுங்கா போறது இல்லை அவனால கண்டிப்பா உங்க பணத்தை திருப்பி தர முடியாது அதுக்கு பதிலா நீங்க அவனோட கடையை எடுத்துக்கலாம்ல மொத்தமா உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும் அபிமன்யு சொன்னதை தலைவர் மண்டையில ஏத்திக்கிட்டாரு நீ அந்த பணத்தை எப்பவா திருப்பி தருவே தலைவரே நீங்கள் எனக்கு ஒரு ரெண்டு மாதம் டைம் கொடுங்களேன் இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட எத்தனை தடவை காசு இப்படி கடன் வாங்கியிருக்கேன் ஆனால் திருப்பி கொடுத்துட்டேன்ல அட அப்போல்லாம் நேரம் வேறு ரமன் ஆனால் இப்போ இருக்கிற நேரமே ரொம்ப வேற இல்லை எனக்கு எதுவும் புரியலையே தலைவர் அட இங்கே பாரு ரமன் இப்போல்லாம் எல்லாரோட வியாபாரமும் ரொம்ப மந்தமாக தான் இருக்குது என்னோடய வியாபாரமும் ரொம்ப மந்தமாக தான் போகுது அதனால் எனக்கு காசு சீக்கிரமாக வேணும் அப்புறம் இன்னொரு விஷயம் அதிர்ச்சியான ரமனுக்கு நல்லாவே தெரியும் தலைவர் உள்ளுக்குள்ள நல்ல மனசுடையவரனுக்கு புரிஞ்சு போச்சு தலைவரோட காதல ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி யாரும் இல்ல அபிமன்யுதான் என்னமோ சொன்னாருன்னு ஆனா ரமனுக்கு அது கட்டாயம் ஏன்னா அந்த கிராமத்துல தலைவரை தவிர ரமனுக்கு வேற யாரும் ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுக்க மாட்டாங்கன்னு நல்லா தெரியும் என்கிட்ட தலைவர் நான் அடமான வைக்கிறதுக்கு என்கிட்ட வாடகை வீடு மட்டும் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு என் மேல நம்பிக்கையே இல்லையா அட நம்பிக்கைய வச்சு என்ன பண்ண முடியும் ரமன் உன்னோட வண்டி கடையை கொடுத்தா நான் காசு கொடுக்கறேன் ஒருவேளை உன்னால ஒரு மாசத்துக்குள்ள இந்த காசை திருப்பி தர முடியலன்னா நான் உன்னோட இந்த வண்டி கடையை எடுத்துட்டு போயிடுவேன் அப்புறம் நீ என்ன தப்பா நினைக்க கூடாது சரியா ரமன் ரொம்ப யோசிச்சுட்டு என்ன சொன்னாருன்னா சரி தலைவரே நீங்க சொன்ன மாதிரியே செய்யுங்க தலைவர் சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போனாரு சாயந்தரம் ரமன் ஐநூறு ரூபாய் பணத்தை பொண்ணு தீக்ஷா கிட்ட கொடுத்தாரு தீக்ஷா ரொம்ப சந்தோஷத்தோட வெளியில போனா அப்புறம் ரமன் நடந்த எல்லா விஷயங்களையும் மனைவி அனிதா கிட்ட சொல்லிட்டாரு என்னங்க பண்ணிட்டு வந்திருக்கீங்க உங்களுக்கே நல்லா தெரியும்ல இல்ல நல்ல மனசு கிடையாதுன்னு தலைவர் ஒரு நல்ல மனுஷன் இறக்கமுள்ள மனுஷனும் கூட நிச்சயமா அந்த அபிமன்யோக்கு உங்க கடை மேல ஒரு கண்ணா இருந்திருக்கும் தலைவர் உங்க வண்டி கடையை என்ன பண்ண போறாரு அவரு கண்டிப்பா உங்க வண்டி கடைய தான் கொடுப்பாரு உங்க உங்ககிட்ட வண்டியே இல்லாத போது நீங்க என்னங்க பண்ணுவீங்க அதுக்குள்ள ஏதாவது ஒரு அற்புதம் கண்டிப்பா நடக்கும் எப்படியா இருந்தாலும் நாளைக்கு நம்ம வீட்டு வாடகையை கொடுத்துதான் ஆகணும் அதனால கண்டிப்பா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தலைவர்கிட்ட வாங்கி தான் ஆகணும் மறுநாள் தீக்ஷா காட்டுக்கு டூர் போனா தீக்ஷா அந்த காட்டில் அடர்ந்த மரங்களை ரொம்ப ஒத்து பார்த்துட்டு இருந்தா அப்பதான் அங்க ஒரு வயசான அம்மாவை அவ கவனிச்சா அப்புறம் அந்த வயசான அம்மா வாழை இலையில எதையும் சமைச்சிட்டு இருந்தாங்க அந்த வாழை இருந்து ரொம்ப அருமையான வாசனை வந்துட்டு இருந்தது தீக்ஷா தன்னை அவளால தடுத்துக்க முடியல அப்புறம் அந்த வயசான அம்மா கேட்ட அவ போனா அம்மா இது என்னங்கம்மா இது வாழை இலையில செய்யற பிரியாணிடாமா கண்ணா இப்படியெல்லாம் செய்ய முடியுமா கண்டிப்பா செய்ய முடியும்டா கண்ணா எனக்கு இந்த ரெசிபி நல்லா தெரியும் தீக்ஷா அந்த வயசான அம்மாவோட முகத்தை உத்து பார்க்க ஆரம்பிச்சா உங்க முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியுது நீங்க இந்த காட்டில் இருக்கிறவங்க கிடையாது அப்புறம் இந்த ரெசிபியும் இந்த நாட்டை சேர்ந்தது கிடையாது நீ உண்மையிலேயே ரொம்ப புத்திசாலிடம்மா கண்ணா அது சரி உன்னால எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது நான் நாள் முழுக்க புத்தகங்களை படிப்பேன் எனக்கு புதுசா எதையாவது கத்துக்கணும்னு ஆசை உன்னை எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சுடாமா ஆமா உன்னோட பேர் என்ன தீக்ஷா தீக்ஷாவா தீக்ஷா நீ ரொம்ப சரியா அடையாளம் கண்டுபிடிச்சிட்டேம்மா நான் என்னோட சின்ன வயசுலயே பாதி உலகத்தை சுத்தி வந்துட்டேன் என்னோட குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாரும் என்னை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க அந்த நாளைக்கு அப்புறமா என்னோட மனசில் இந்த உலகத்தை பத்தி எந்த ஒரு நாட்டமும் கிடையாது அப்புறம் நான் காட்டிலேயே தனியா இருக்க ஆரம்பிச்சுட்டேன் உங்களால இந்த ரெசிபி எனக்கு கத்துக் கொடுக்க முடியுமா அப்படி வேற யாராவது கேட்டிருந்தாங்கன்னா இருந்தாங்கன்னா என்னால முடியாதுன்னு நான் சொல்லிருப்பேன் ஆனா நீ உண்மையிலேயே புத்திசாலி உன் கண்ணில் இருக்கிற அந்த ஒலி சொல்லுதுமா உனக்கு முன்னேறி போகணும்னு ரொம்ப ஆர்வம் இருக்குன்னு உனக்கு நான் கண்டிப்பா இதை எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுக்குறேன் வயசான அம்மா தீக்ஷா கிட்ட ரெசிபிய பத்தி எல்லாம் சொன்னாங்க சாயந்தரம் தீக்ஷா தன்னோட வீட்டுக்கு போயிட்டா நாட்கள் இப்படியே போய்கிட்டு நின்னு போச்சு தலைவர் வந்து வியாபாரம் மொத்தமா நின்னு போச்சு அவரோட தலையில வீட்டோட வாடகையும் அதிகமா ஆயிடுச்சு எத்தனை வாட்டி நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன் ஆனா நீங்க அதை புரிஞ்சிக்கவே இல்லை பொண்ணு இந்த அளவுக்கு படிக்க வேண்டிய அவசியம் என்னங்க வந்தது இப்ப சொல்லுங்க பொண்ணு இந்த அளவுக்கு படிக்க வச்சிருந்தாலே என்ன பொண்ணியும்

சில மாசங்களுக்கு முன்னாடி நான் காட்டுக்கு டூர் போன போது அங்க ஒரு வயசான அம்மா கேட்ட பிரியாணி செய்யறதுக்கான புது ரெசிபியை கத்துக்கிட்டேன் எனக்கு என்ன தோணுதுன்னா அதே பிரியாணியை நம்ம கிராமத்துல செஞ்சு வியாபாரம் பண்ணா நமக்கு நிச்சயம் லாபம் கிடைக்கும் நீ என்ன பேச்சு பேசுறமா நீ இப்ப என்ன சொல்ல சொல்லுவாரு உங்க அப்பா புலவெல்லாம் செஞ்சாருன்னு சொல்ல சொல்லுவாரியா அனிதா எனக்கு என்ன தோணுதுன்னா தீக்ஷா சொல்றது சரிதான் தலைவரும் இதையே தான் சொல்றாரு இப்பெல்லாம் நம்ம நாட்டுல புது புதுசா தான் சாப்பிடுறாங்களாம் நம்மளும் இந்த மாதிரி புதுசாக எதுவும் செய்யலனா அப்புறம் இப்படி தான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும் ஆனால் பிரச்சனை என்னன்னா நம்ம பொண்ணு சொல்றத கேட்டாலும் நீங்கள் அந்த பிரியாணிங்க எங்கே போய் வியாபாரம் பண்ணுவீங்க வண்டியை தான் வந்து அபிமன்யும் பறிச்சுக்கிட்டு போயிட்டானே நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்கம்மா நான் நம்ம வீட்டு நிலைமையை எங்கள் டீச்சர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன் கிராமத்தில் அவங்களோட ஒரு கடை காலியாக இருக்கு அவங்க எங்கிட்ட சொல்லியிருக்காங்க உங்க அப்பா கேட்ட போதுமான அளவுக்கு பணம் வர வரைக்கும் அந்த கடையை நம்மளை பயன்படுத்திக்க சொல்லி சொன்னாங்க தீக்ஷா சொன்னதை கேட்டு ரமனுக்கு சந்தோஷம் ஆயிடுச்சு தீட்சா மறுநாள் ரமனை வயலுக்கு கூட்டிகிட்டு போனான் அப்புறம் த அப்பா கூட நிறைய வாழை இலைங்களை பறிச்சுக்கிட்டு வந்து கடையில் வச்சா ரமனும் அனிதாவும் ஏற்கனவே அந்த கடை மொத்தத்தையும் சுத்தம் பண்ணி வச்சிருந்தாங்க தீக்ஷா அந்த வாழை இலையில பாஸ்மதி ரைஸ் அப்புறம் இன்னும் நிறைய பொருட்களை போட்டு கொஞ்ச நேரத்துல வாழை இலையில செஞ்ச பிரியாணி தயாராயிடுச்சு அதுல ரொம்ப நல்ல மணமும் வாசனையும் வெளியே வந்தது அந்த பக்கம் போறவங்க எல்லாரும் அவங்கள தடுக்கவே முடியல ஒரு ஆளு உடனே வந்து அங்க என்ன சொன்னாருன்னா அட உங்களோட கடையில இருந்து ரொம்ப சுவையான வாசனை வருது இது ஏதாவது புது ஹோட்டலா ரமணி ஏதோ சொல்றதுக்கு முன்னாடியே தீக்ஷா அந்த ஆள் என்ன சொன்னான்னா நீங்க ரொம்ப சரியா கண்டுபிடிச்சிங்க இது எங்களோட புது ஹோட்டல் வாழை இலையில செஞ்ச பிரியாணி ஹோட்டல் அந்த ஆளு உடனே அந்த ஹோட்டல்ல இருக்கிற டேபிள்ல உட்காந்துட்டு என்ன சொன்னார்னா எனக்கும் ஒரு பிளேட் சாப்பிட கொடுங்க தீக்ஷா சுட சுட அவருக்கு பிரியாணி கொண்டு வந்து பரிமாறினா அந்த ஆள் கொஞ்ச நேரத்துல பிரியாணி அஞ்சாறு பிளேட் சாப்பிட்டுட்டாரு ரொம்ப சூப்பரா இருக்கு எவ்வளவு ஆச்சு ரெண்டாயிரம் ரூபாய் அந்த ஆளு ரொம்ப சந்தோஷத்தோட தீக்ஷா கையில ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாரு அந்த மனுஷன் சிட்டில இருக்கிறவரு அப்புறம் ஒரு ஃபேமஸ் ஆன யூடியூபரும் கூட அட இந்த மாதிரி சாப்பாடு நான் என் லைஃப்ல முதல் தடவையா சாப்பிடுறேன் இந்த மாதிரி ஒரு சாப்பாடு நம்ம நாட்டுல எங்கேயும் கிடைக்காதுன்னு தான் தோணுது ஒருவேளை உங்களுக்கு ஆட்சேபனை இல்லனா நான் உங்களை ஒரு போட்டோ எடுத்துக்கவா அப்புறம் உங்களோட இந்த வாழையில பிரியாணிய பத்தி சோஷியல் மீடியால அப்லோட் பண்ணவா தாராளமா இது எங்களோட ஹோட்டலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அந்த மனுஷன் தீக்ஷாவை வாழையில பிரியாணியோட ஒரு போட்டோவை எடுத்து ஃபேஸ்புக்ல அப்லோட் பண்ணிட்டாரு அப்புறம் இருந்து போயிட்டாரு ரமன் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு இவ்வளவு பணத்தை அவரால் பத்து நல்ல கூட சம்பாதிக்க முடியல இங்க பாத்தி அனிதா நம்ம பொண்ணு படிச்சதால எவ்வளவு நல்ல வேலை செய்யறா பாரு இவ இதுக்கு மேலயும் நல்லா படிச்சானா இவ நம்மள நல்லாவே பாத்துக்குவான்னு தோணுது நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்கங்க நான் இப்ப அப்படி நினைச்சத நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறேன் மெல்ல மெல்ல கொஞ்ச நாள்லயே தீக்ஷாவோட அந்த போட்டோ இந்தியா முழுக்க வைரல் ஆயிடுச்சு ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் ஜனங்க தீக்ஷாவோட ஹோட்டலுக்கு வாழை இலை பிரியாணி சாப்பிட வந்தாங்க சில மாசங்களுக்கு அப்புறம் ரமன் அந்த ஹோட்டல்ல டீச்சர் கிட்ட இருந்து விலை கொடுத்து வாங்கினாரு இப்ப ரமன் ரொம்ப அழகான ஒரு சொந்த வேடியும் கட்டினாரு இப்ப அந்த கிராமம் தீக்ஷாவோட கிராமம்னு உலக முழுக்க பிரபலம் ஆயிடுச்சு ஆனா இந்த விஷயம் அபிமனியுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கல அவர் தலைவர் கிட்ட சொன்னாரு அட தலைவரே இது உங்களுக்கு ரொம்ப பெரிய இன்சல்ட்

இந்த அபிமன்யு எப்ப பார்த்தாலும் இந்த ஊர் ஜனங்கள பத்தி ஏதாவது உங்க போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காரு இந்த ஆளால உங்களுடைய பேரு எவ்வளவு கெட்டு போயிருக்கு அதாவது உங்களுக்கு தெரியுமா தலைவருக்கு தான் மனைவி சொன்னது புரிஞ்சு போச்சு அவர் அபிமன்யுவ கழுத்தை புடிச்சு தள்ளி வெளியே அனுப்பிட்டாரு சாயந்திரம் ரமனோட ஹோட்டலுக்கு தலைவரும் அவரோட மனைவியும் பிரியாணி சாப்பிட போயிட்டாங்க அட என்ன மன்னிச்சிடு ரமன் நான் உங்ககிட்ட ரொம்பவே மோசமா நடந்துக்கிட்டேன் அபிமன்யோட பேச்சை கேட்டுக்கிட்டு நான் உன்கிட்ட இருந்து உன் கடையை புடுங்கிக்கிட்டேன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை தலைவர் இது எல்லாமே ஈஸ்வரனோட லீலை ஒரு வேலை நீங்கள் அன்னைக்கு அப்படி பண்ணலன்னா நான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கவே மாட்டேனே நான் எவ்வளோ பெரிய ஆளானாலும் சரி தலைவர் எப்பவும் உங்களுக்கு மரியாதை தான் கொடுப்பேன் ஏன்னா நீங்கள் தானே இந்த கிராமத்தோட தலைவர் தீக்ஷாவோட வாழை இலை பிரியாணியை சாப்பிட்றதுக்காக இன்னைக்கும் சிட்டியிலேருந்து வந்துட்டு இருக்காங்க